அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, முருகனுக்குரிய தைப்பூச விரதம் எப்படி இருப்பது, எப்பொழுது விரதத்தை துவங்க வேண்டும், எப்பொழுது விரதத்தை முடிக்க வேண்டும், தைப்பூசம் என்றால் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் தைப்பூச விரதம் இருப்பது மிக மிக உயர்ந்த பலன்களை தருன்னே சொல்லலாம். வாழ்க்கையை தலையெழுத்தையே மாற்றும் விரதமாக இந்த தைப்பூச விரதம் இருக்கிறது. எளிமையான இந்த விரதத்தை நாம் எப்பொழுது இருக்கலாம், எவ்வாறு கடைபிடிக்கலாம், எப்படி விரதம் கடைபிடித்தால் முருகப்பெருமானின் அருளை பெற முடியும் என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த தைப்பூச தினத்தின் போது இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பது வழக்கமாகும். முருகப்பெருமானின் அருளை பெற வேண்டும் என யார் வேண்டினாலும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். அவ்வாறு தைப்பூச விரதத்தை முழுமையாக கடைபிடித்தால் முருகப்பெருமானின் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும் என்று சொல்லலாம். சபரிமலை ஐயப்பனுக்கு ஒரு மண்டல காலமாக நாற்பத்தி எட்டு நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருப்பதைப் போல முருகப்பெருமானுக்கு ஒரு மண்டலம் விரதம் இருப்பது மிகவும் நன்மையை தரும். முருகப்பெருமானுக்கு மிக உகந்த திருவிழா மற்றும் விரத நாட்களில் ஒன்று தைப்பூசமாகும். தை மாதத்தில் வரும் பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளையே தைப்பூச நாளாக நாம் கொண்டாடி வருகிறோம். ஞான பண்டிதனான முருகப்பெருமான் ஞான பழத்தை பெற முடியவில்லையே என தாய் தந்தையிடம் கோபம் கொண்டு பழனிமலையின் ஞான பழமாக ஆண்டிக்கோலம் கொண்டு அமர்ந்த தினமாக தைப்பூச திருநாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. உலகம் முழுவதும் இருக்கும் முருகப்பெருமான் பக்தர்களால் விசேஷமாக கொண்டாடப்படுவது தைப்பூச திருவிழாவாகும். தைப்பூசத்திற்கு முந்தைய நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை துவங்கி மண்டல விரதம் இருப்பது வழக்கமாக இருந்து வருகிறது. வாழ்க்கையில் வளர்ச்சி, செல்வம் பெருக, கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட, பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்கிறவர்கள் முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை கடைபிடித்து வரலாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூசம் வருகிறது. முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் தைப்பூச விரதத்தை இருக்க விரும்புபவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி துவங்கி தைப்பூச தினமான பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை மொத்தம் நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த விரதத்தை கடைபிடித்து வந்தால் முருகப்பெருமானின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். தைப்பூச விரதத்தை எவ்வாறு துவங்கலாம் என்பதை பற்றியும் பார்க்கலாம் வாங்க. டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியன்று காலையில் எழுந்து அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று எந்த காரியத்தை நினைத்து விரதம் இருக்கிறீர்களோ அந்த காரியத்தை சொல்லி மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு வீட்டிற்கு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து முருகனுக்கு ஏதாவது ஒரு இனிப்பை நெய்வேத்தியம் செய்து வைத்து விரதத்தை துவங்கிவிடுங்கள்.
நெய்வேத்தியம் எதுவும் செய்ய முடியாதவர்கள் எளிமையான வெற்றிலை பாக்கு, ஒரு வாழைப்பழம் வைத்து அல்லது சிறிது கற்கண்டு வைத்து விரதத்தை துவங்கலாம். தைப்பூச விரதத்தை எவ்வாறு கடைபிடிக்கலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. தினமும் முருகப்பெருமான் கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் சென்று முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிமையாக விளக்கேற்றி வைத்து முருகனின் கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி விரதத்தை கடைபிடித்து வருவது மிகவும் சிறந்ததாகும். எதுவும் தெரியாதவர்கள் நெற்றியில் திருநீறு வைக்கும் போது மட்டுமின்றி எப்பொழுதும் மனதிற்குள் ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டு விரதத்தை கடைபிடித்து வரலாம். தைப்பூச விரதம் இருப்பவர்கள் நாற்பத்தி எட்டு நாட்களும் முடிந்தால் ஒருவேளை உணவை தவிர்த்து விரதம் இருப்பது நல்ல பலன்களை தரும். முடியாதவர்கள் மூன்று வேளையும் சாப்பிட்டு விரதத்தை இருக்கலாம். தைப்பூச விரதத்தை கடைபிடிப்பவர்கள் நாற்பத்தி எட்டு நாட்களும் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாதுங்க. யாரிடமும் கோபம் கொள்ளாமல், கடுமையான சொற்களை பேசாமல், தீய சொற்களை பேசாமல், அமைதியான சாந்த குணத்துடனும் இருந்து விரதத்தை கடைபிடிப்பது நல்ல பலன்களை தருங்க. பெண்கள் தைப்பூச விரத முறையை எவ்வாறு கடைபிடிக்கலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. தைப்பூச விரதத்தின் போது தினமும் பெண்கள் தலைக்கு குளிக்க வேண்டியது இல்லை. செவ்வாய்க்கிழமை மட்டும் தலைக்கு குளித்து விட்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்திலும் விரதத்தை தொடரலாம். பூஜை அறைக்கு செல்லாமல் வெளியில் இருந்தே முருகப்பெருமானை மனதார நினைத்து முருக மந்திரங்களை சொல்லி விரதத்தை தொடர்ந்து கடைபிடித்து வரலாம். விரதத்தை கடைபிடிக்கும் பொழுது எப்பொழுதும் வீட்டையும் பூஜை அறையும் சுத்தமாக வைத்து கொள்வது அவசியமாகும். விரதத்தை கடைபிடிக்கும் பெண்கள் தினமும் காலையில் எழுந்தவுடனே குளித்துவிட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிகுந்த நன்மைகளை தரும். விரதம் கடைபிடிக்கும் நாட்கள் முருகப்பெருமானுக்கு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்வது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். விரத நாட்களில் சட்கோண தீபம் ஏற்றுவதும் வெற்றிலை தீபம் ஏற்றுவது மிக மிக விசேஷமானதாக கூறப்படுகிறது. நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் தொடர்ந்து இருக்க முடியாதவர்கள் இருபத்தி ஒரு நாட்கள் தைப்பூச விரதத்தை கடைபிடித்து வரலாம். அவ்வாறு இருபத்தி ஒரு நாட்கள் தைப்பூச விரதத்தை கடைபிடிக்க விரும்புபவர்கள் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி துவங்கி பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை விரதத்தை தொடரலாம். உங்களால் என்ன செய்ய முடிகிறதோ அதை செய்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைத்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வந்தால் போதுமானதாகும். தைப்பூசம் அன்று வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் படைத்து வழிபடுவது, அன்று மாலை விள விளக்கேற்றி வைத்து வழிபட்டு முருகனுக்கு நன்றி தெரிவித்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். முடிந்த வரைக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று பால் வாங்கி கொடுத்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும்.
தைப்பூச விரதம் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நீங்கள் எந்த காரியத்தை நினைத்து ஒரு மண்டலம் விரதம் இருந்து வந்தீர்களோ அந்த காரியத்தை முருகப்பெருமான் வெற்றி அடைய செய்வார். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகப்பெருமானுக்கு மனதார வேண்டி விரதம் இருந்து வந்தால் வாழ்க்கையில் இனி மீதி இருக்கும் காலம் முழுவதும் முருகப்பெருமான் உங்களுக்கு துணையாய் நிற்பார். எடுத்த காரியங்களில் வெற்றியை தேடித் தருவார். உங்களுடைய வாழ்க்கையை முருகப்பெருமான் பார்த்து கொள்வார். குருவாக இருந்து உங்களை வழிநடத்தி சென்று உங்களின் வாழ்க்கையை படிப்படியாக இந்த தைப்பூச விரதத்தை ஒவ்வொரு வருடமும் கடைபிடித்து வருவது சிறந்த பலன்களை தரும். அப்படி முடியாதவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இருப்பது நல்ல பலன்களை தரும். தைப்பூசம் ஏன் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. முருகப்பெருமான் தேவர்களின் தளபதி மற்றும் மகத்தான சக்திகளை கொண்டவர் என்று கூறப்படுகிறது. இந்த நாளில் பார்வதி முருகனுக்கு ஒரு ஈட்டி அல்லது வேல் கொடுத்தார் என்று கூறப்படுகிறது. இது பிரம்மஞானம் அல்லது முழுமையான அறிவின் அடையாளமாகும். அரக்கன் சூரபத்மனின் படையை வெல்வதற்கு பார்வதி தாயாரால் முருகப்பெருமானுக்கு வேல் கொடுக்கப்பட்டது. இந்த நாளில் அன்னை பார்வதி தேவி உலகத்தில் எந்த தீங்கும் நடக்காமல் இருக்க, உலகத்தை காக்க இந்த தெய்வீக வேலாயுதத்தை முருகப்பெருமானுக்கு வழங்கினார் என்று கூறப்படுகிறது. வேல் என்பது அனைத்து தீய சக்திகளையும் அகற்றவும் பிரபஞ்சத்தில் அமைதி மற்றும் சமநிலை மீட்டெடுக்கவும் முருகப்பெருமானால் பயன்படுத்தப்படும் ஒளி மற்றும் ஞானத்தின் சின்னமாகும். திரிலோகம் அல்லது மூன்று உலகங்களிலும் உள்ள மனிதர்களையும் அனைத்து முனிவர்களையும் துன்புறுத்தி கொண்டிருந்த தீய சக்திகளை முருகப்பெருமான் முறியடித்ததாக கூறப்படுகிறது. மூன்று அசுரர்களும் மனிதர்களை பாதுகாக்கும் மூன்று தீமைகளுடன் ஒப்பிடப்படுகிறார்கள். ஈகோ, பற்றுதல் மற்றும் வெறுப்பு ஆகும். முருகன் வழிபாடு தமிழ் சமூகத்தின் தொன்மையான வழிபாடாகும். சங்க இலக்கியத்திலேயே முருகன் வழிபாடு சிறப்பானதாக கூறப்படுகிறது. தொன்று தொட்டு பூச திருநாளில் முருகப்பெருமானை வழிபடும் வழக்கமாக இருந்து வருகிறது. பூச நாளில் வேலவன் வெறியாட்டு என்ற முருக வழிபாடு ஆண் பெண் என்ற இருபாலரும் வேல் பிடித்து ஆடிய செய்திகளை சங்கத்தமிழ்களில் கூறப்படுகின்றன. தைப்பூசம் மிகவும் சுபிட்சமான நாள் என்பது நம்பிக்கையாகும். தைப்பூசத்தில் தொடங்கும் நல்ல காரியங்கள் எதுவானாலும் சிறந்த பலன்களை கொடுக்கும் என்பது தொன்று தொட்ட நம்பிக்கையாக இருந்து வருகிறது. தைப்பூச நாளில் முருகப்பெருமானின் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே உபவாசம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து வரலாம். முருகப்பெருமானின் பாடல்களை தைப்பூச திருநாளில் பாடுவது சிறந்த பலன்களை அளிக்கும். தைப்பூச நாளில் வேல் வழிபாடு செய்வது மிகுந்த நன்மைகளை அளிக்கும். தைப்பூச நன்னாளில் திருப்புகழ், மகா மந்திர பூஜை, மகா ஸ்கந்த ஹோமம் போன்றவற்றை செய்வதும் கலந்து கொள்வதும் மன விருப்பங்களை நிறைவேற்ற உதவும் மகா மருந்துகள் ஆகும் என்பது முன்னோர்களின் வாக்காகும். மட்டுமின்றி Ilangai, Singapore, Malaysia, Mauritius, Sumatra போன்ற தென் கிழக்கு ஆசிய பகுதிகள், ஆஸ்திரேலியா, பிஜி, தென்னாப்பிரிக்கா போன்ற பகுதிகளிலும்.
வெகு விமரிசையாக கொண்டாடப்படும் முக்கிய விழாவாக இந்த தைப்பூச திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. தைப்பூச நாளில் சென்னை கபாலீஸ்வரருக்கு தேனால் அபிஷேகம் நடைபெறும் என்பது விசேஷமாக கூறப்படுகிறது. இந்த அபிஷேகத்தை காண்பவர்களுக்கு இப்பிறவியில் எடுத்த துன்பங்கள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கையாக கூறப்படுகிறது. தைப்பூச நாளில்தான் சப்த கன்னியருக்கு ஈசன் காட்சி அளித்து வரங்கள் அளித்ததாக கூறப்படுகிறது. சோழர்கள் காலத்தில் தைப்பூச திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வந்தது. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.